கரூர் சம்பவம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விஜயண்ணாவை பார்க்க போயிட்டு அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. டிவிகே காரங்க வந்து டிஎம்கே மேல குறை சொல்றதும், டிஎம்கே காரங்க வந்து tvk மேல குறை சொல்றதும் எப்பவுமே பண்ற மாதிரி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா பண்ண தப்ப யாருமே ஒத்துக்கவே இல்லை. விஜய் அண்ணாவோட tvk schedule படி, அந்த பிரச்சாரம் ஷெடியூல் படி பார்த்தோம்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதி தான் அங்க ஷெடியூல் பண்ணிருக்கணும், கரூர்ல பிரச்சாரம் பண்ணிருக்கணும். அதிமுக காரங்களும் திமுக காரங்களும் அங்க பிரச்சாரம் பண்ணதை பார்த்துட்டு அவசர அவசரமா அங்க பிரச்சாரத்தை ஷெடியூல் பண்ணி இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்கு. பொதுமக்கள்ல ஒருத்தனா விஜய் அண்ணா கிட்ட என்னோட கேள்வி என்னன்னா, கரூர் சம்பவம் நடந்த அன்னைக்கு துயரத்துல இருந்தீங்க, கரூர்ல இருந்தீங்கன்னா துக்கம் அதிகமாயிடும்னு சென்னை கிளம்பி போயிட்டீங்க. அன்னைக்கு ப்ரெஸ்ஸை கூட மீட் பண்ணல. ரெண்டு நாள் கழிச்சு வீடியோவை ரிலீஸ் பண்ணீங்க. ஆனா அந்த வீடியோலையும் எங்க மேல குறைபாடு இருக்கு, எங்களோட ஏற்பாடுல சின்னதா குறைபாடு ஏற்பட்டுச்சு, ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆயிருச்சுன்னு கூட சொல்லல. ஆனா திமுக மேலதான் அங்கேயும் குறை சொல்றீங்க. நீங்க அங்க பேசிட்டு இருக்கும் போதே நிறைய பேர் மயங்கிட்டாங்க. உங்களோட ஏற்பாடுல குறை இருக்குன்னு ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? அங்க வந்த மக்களுக்கு தண்ணியும் கொடுக்கல, உங்களுக்கு சொன்ன டைம்லயே நீங்க வந்து சேரல, எதுவுமே கரெக்டா பண்ணாம சிஎம் சார் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னோட ஆளுங்களை விட்டுருங்க அப்படின்னு வீடியோ போடுறீங்க. உங்களுடைய ஆதரவாளர்களையும் உங்களுக்காக ஆதரவா வீடியோ போட்டவங்களையும் எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்னு முதல்ல பாருங்க. கவர்மெண்ட் மேல குற்றச்சாட்டு சொன்னா பரவாயில்ல, கவர்மெண்ட் மேல அவதூறு பரப்புன்னு எப்படி விடுவாங்க? நீங்க யாரை குறை சொன்னீங்களோ அவங்க தான் அன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட நின்னாங்க. நீங்க உங்க கட்சி தொண்டர்களோ இல்லை. அவ்வளவு கூட்டத்துல எப்படி செந்தில் பாலாஜி வந்தாரு அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு அங்க சுத்தி இருந்த விஜயண்ணாவை சுத்தி இருந்த கூட்டத்துல எப்படி விஜயண்ணா ஏர்போர்ட்டுக்கு அவ்வளவு சீக்கிரம் போனாரு, அங்க இருந்த ஆதவ அர்ஜுனன் எப்படி போனாருன்றதை யோசிங்க. விஜயண்ணா வேன்ல இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சிருக்கு தொண்டர்களுக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது, அங்க இருக்கிறவங்க வந்து மயங்க விழுறாங்களோ இல்ல ஏதோ ஒரு நடக்குதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே ஆதவ அர்ஜுனா கிட்டே கேட்கிறாரு, நம்ம பேசலாமா அப்படின்னு. ஆதவ அர்ஜுனாவும் பேசலாம்னு சொல்றாரு.
ஆதவ் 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 கண்டினியூ பண்ணி பேசலாமா?
எப்படி ஆம்புலன்ஸ் போறது தெரியலன்னு ராஜ்மோகன் சொல்றாரு. ஆதவ அர்ஜுனாவும் ராஜ்மோகனும் பேசிக்கிறாங்க. விஜய் அண்ணாவும் ஆம்புலன்ஸ் போது வழி விடுங்கன்னு சொல்றாரு. நீங்களே பாருங்க.
வருதா? எப்படி போறது? ஆ, கமிங் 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 ஆம்புலன்ஸ் வருது வருது வருது.
போலீஸ்க்கு நன்றி சொல்லிட்டு போலீஸே பாதுகாப்பு தரலன்னு சொல்றீங்க. அங்க உங்களை பார்க்க வந்த மக்கள் எல்லாமே போலீஸ் சொல்றதை கேட்கிற மைண்ட் செட்ல இருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தி, நகர நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தி, கட்சியோட உறுப்பினர்களுக்கு ஐடி கார்டை கொடுத்து பவுன்சர்ஸா நிப்பாட்டி போலீஸ்க்கு உதவி இருந்தீங்கன்னா கூட்டத்தை ஒரு அளவுக்கு கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். நீங்க எந்த ஒரு பிளானும் பண்ணாம அங்க வந்துட்டு ஜனங்களுக்கு தண்ணி கொடுக்கணுன்ற ஒரு சின்ன விஷயம் கூட பண்ணாம காலையில இருந்து நைட் வரைக்கும் மக்களை காக்க வச்சுட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் மேல பழிய சொல்றீங்க. நீங்க வர வண்டிக்கு பக்கத்துல டயருக்கு பக்கத்துலயே ஒருத்தன் உழுறான், அதை கூட பார்க்காம வரீங்க, அது உங்க மேல தப்பு கிடையாது. எட்டரை மணி ஸ்பாட்டுக்கு எட்டே முக்காக்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறீங்க, அது தப்பு கிடையாது.
பன்னெண்டு மணிக்கு பார்க்க வரேன்னு சொன்ன கரூர் மக்கள் நைட்டு ஏழு மணிக்கு பார்க்க வந்தீங்க, அது உங்க மேல தப்பு கிடையாது. ஆனா இது எதுவுமே உங்க மேல தப்பு இல்லாம அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுன அமைச்சருங்களும் கவர்மெண்ட் மேல தப்புன்னு ஈஸியா சொல்றீங்க. அது எப்படி சொல்றீங்கன்னு புரியல. உங்களை நம்பி உங்களை பார்க்க வந்த மக்களுக்கு நல்லது கெட்டதுன்னா அதை நீங்க தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு அங்க வந்து ஆளுங்கட்சியை குறை சொல்லக்கூடாது. ஊர்ல எதுனா அசம்பாவிதம் நடந்தா முதலமைச்சர் அமைச்சர் வந்தா முன்னாடி வந்து நிக்கணும், அதுதான் அவங்களோட பொறுப்பே. அதெல்லாம் கேள்வி கேட்கறது எந்த விதத்துல நியாயம்? முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தான் அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு, அதுக்காக அதிமுக சதின்னு சொல்லுவீங்களா? இந்த நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாம நடந்தது தான் இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம். இந்த சம்பவத்துல எப்படி உங்க ரசிகர்கள் வந்து சிஎம் மேலேயும் அமைச்சர்கள் மேலேயும் குறை சொல்லி உங்களை காப்பாற்றணும்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி தான் நீங்க வீடியோ போட்டு உங்களை காப்பாத்திக்கணும்னு ஆளும் திமுக அரசு மேல குறை சொல்றீங்க. உங்க மேல இருக்கிற தப்பை நீங்க ஒத்துக்கவே இல்லை கடைசி வரைக்கும். நீங்க பேசி வீடியோ வெளியிட்டதுக்கும் ஆதவ் அர்ஜுனா ட்வீட் போட்டு டெலிட் பண்ணதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ரெண்டுமே உங்களோட ரசிகர்களை உசுப்பேத்துற மாதிரி தான் இருக்கு. சினிமா நடிகரா பேசுனது போதும்னா அரசியல் தலைவரா பேசுனா கரூர் சம்பவத்துக்கு முறையான நீதி விசாரணை நடத்தி விசாரணை அடிப்படையில சம்பவத்துக்கு காரணமான எல்லாருக்குமே தண்டனை கொடுக்கணும். பொதுமக்களும் இனி வரும் காலங்கள்ல இது மாதிரி அதிகமா கூட்டம் வர இடத்துக்கு போகாம இருக்கணும்னு விழிப்புணர்வோட இருங்க. அதே மாதிரி உங்களோட பாதுகாப்பு மேல நீங்க கவனமா இருங்க. அதே நேரம் இந்த மாதிரியான கூட்டத்துக்கு குழந்தைங்களையும் கூட்டு போகாதீங்க, தயவு செஞ்சு கூட்டு போகாதீங்க. முக்கியமா ஒண்ணு சொல்லணும், தலைவர் வந்தா பிரச்சனை தீரும்னு சொல்றவங்கள பார்த்திருக்கேன். ஆனா இங்க மட்டும்தான் தலைவர் வந்தா பிரச்சனை அதிகமாயிடும்னு சொல்றாங்க. நாட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே முதல்வர் தான் காரணம்னு பழிய போட்டுட்டு அவரோட கூட்டத்துல அவரை பார்க்க வந்தவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கு அவர் பொறுப்பும் ஏத்துக்கல, மன்னிப்பும் கேட்கல. ஆனா கவர்மெண்ட் மேலேயும் காவலர்கள் மேலேயும் பழிய போடுறாரு. தயவு செஞ்சு யோசிங்க மக்களே. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் திட்டலாம், டிஎம்கே சொம்பு மீடியா அப்படி இப்படின்னு. நீ என்ன தேவையாவது கமெண்ட் பண்ணிட்டு போ. இது வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்னு ஜென்யூனா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பை. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.